அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கும் திரு ப அரியநேத்திரன் அவர்களை ஆதரித்து இன்றைக்கு தேர்தல் அறிக்கை இடப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே கட்சிகளின் சார்பிலே எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் மிக சுருக்கமாக கூற விரும்புவதாக இருந்தால், நாங்கள் இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வு தொடர்ந்து நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பது போல முட்டாள்தனம் இருக்க முடியாது.
ஓ ஓ நாடு
இலங்கைக்குள்ளே தீர்வே கிடையாது. ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து நாங்கள் எங்களுடைய சுயாதிபத்துவம் சுதந்திரம் போர்த்துகீசரால் பறிக்கப்பட்டது. தொடர்ந்து வந்த அரசியல் அமைப்புகளை கூட ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இந்த அடிப்படையிலே தான் எங்களுக்கு ஒரு எங்களுடைய தலைவிதியை நாங்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே மற்றவர்கள் இங்கே நடந்த அநியாயங்கள் மற்றவற்றை பற்றியெல்லாம் பேசிவிட்டார்கள். ஆகவே எங்களுக்கு அந்த உரித்தை உரித்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, போர் நடைபெற்ற பொழுது நடைமுறை அரசாங்கத்தை டிஃபெக்டோ ஸ்டேட்டை வைத்திருப்பதன் மூலம் அந்த இறமை எங்களிடம் இருக்கிறது. அது இல்லாமல் போயிருக்கிறது. அந்த அடிப்படையிலே எங்களுக்கு உரிமை இருக்கிறது. சுயநிர்ணய உரிமைக்கான அந்த ஒரு தீர்மானம் எடுப்பதற்கான சர்வதேச ஏற்பாடு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சர்வதேச அமைப்பினுடைய அந்த உரிமை எங்களிடம் இருக்கிறது.
கனடாவில் கனடாவில் போக வேணாம்னு தடை நாங்கள் நோட்டீஸ் கொடுத்தாச்சு நேற்று வரைக்கும் போனால் அந்த நாளும் நான் நோட்டீஸ் கொடுத்தது நேற்று முந்தின நாளுக்கு முதல் நாள் சப்பர திருவிழா போட்டோம் லோரியை கொடுத்தா நேற்று கொண்டோம்.
இன்னொன்று, அழிக்கப்பட்ட விடயத்திலே இந்த போரிலே மிகப்பெரிய அழிவை சந்தித்தவர் வகையிலே எங்களுக்கு ஒரு பரிகார நீதி என்பது வடமொழி சொல், ஈடு செய் நீதி இருக்கிறது.
அவன் தண்ணி ஊற்றி இந்த இது தண்ணினா வேறு ஆக்களை கொண்டு வச்சு நடுவுக்குள்ள இந்த இந்த எண்ணெய் ஊற்றுறாங்க மோட்டர் அந்த பண்டல்ல இருக்கிறான்.
அந்த அடிப்படையிலே நாங்கள் அந்த உரிமையை கோர முடியும். ஆகவே அந்த உரிமையை நாங்கள் வலியுறுத்துவதை நோக்கி பயணிப்பதை விடு இவர்கள் வருவார்கள், நாலு பேர் வருவார், அஞ்சு பேர் வருவார்கள், பயிலா போடுவார்கள்.
அங்கே ஸ்லைஸில் பண்ணி
நாமல் தம்பி வந்திருக்கிறார், அவர் மூன்று நாலு தேர்தலுக்கு ஜனாதிபதியாக வாராக்கு வந்திருக்கிறார். ஆகவே இந்த கூத்துக்கள் ரணில் ஐயா, சஜித் ஐயா, அனுரகுமார திசாநாயக்கா இவர்கள் எல்லாரையும் நாங்கள் பார்த்து புளிச்சு போனவர்கள். ஆகவே இவர்களை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருப்பதிலே பிரயோசனம் இல்லை. நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி எங்களுடைய கோரிக்கைகள் அமைய வேண்டும். அந்த வகையிலே நான் ஏற்கனவே சொன்னது போல இனப்படுகொலை என்ற தீர்மானம் வடக்கு மாகாண சபையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது, தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்தது, இன்னும் பல இடங்களிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கனடா நாட்டினுடைய பிரதமரும் இனப்படுகொலை என்பதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறார்.
அடுத்த கட்டத்திலே வருபவர்கள் நாங்கள் இன்னும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு, கனடாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வோம். அதே போல சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கொண்டு செல்வோம் என்று முன்னேறி கொண்டிருக்கின்ற பொழுது நாங்களே உள்ளுக்குள்ளே உள்ளூருக்குள்ள போய் நாங்கள் நின்று பதிமூன்று பதிமூன்று மைனஸ் பிடி ஓடி ஓடி பிடிச்சு விளையாடுற வேலைக்கு போகக்கூடாது. விட்டுரோடும். நீங்கள் உங்களுடைய தலைவரை தெரிந்தெடுங்கள். நாங்கள் எவ்வாறு இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகள் கழித்தாலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே கூட பொது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்கா காங்கிரசிலே நானூற்றி பதிமூன்று இன்னும் ஒரு தீர்மானத்தின் மூலம் பொது வாக்கெடுப்பை கோரினார். இப்பொழுது ஆயிரத்தி முப்பதிலே ஒரு சுதந்திரத்துக்கான பொது வாக்கெடுப்பு இண்டிபெண்டன்ஸ் ரெஃபரண்டம் கோரப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மாதிரியான சூழ்நிலைகளிலே வடக்கு மாகாண சபையிலும் பொது வாக்கெடுப்பு சம்பந்தமான தீர்மானம் இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலைவதற்கு முன்னர், மாகாண சபை கலைவதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தினம் செப்டம்பர் பதினொன்று, டவர் இரட்டை டவர் தாக்கப்பட்ட தினம். அன்று நம்ம ஒரு தீர்மானத்தை நாங்கள் பொது வாக்கெடுப்பு நிறைவேற்றியிருக்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த விடயங்களை நோக்கி சுய நிர்ணய உரிமை என்பது அந்த மக்கள் தங்களுடைய தங்களுக்கு என்ன வேண்டும் என்று தீர்மானிப்பதுதான். கட்சி தலைவர் கட்சிகளை தீர்மானிக்க முடியாது. உங்களுக்கு சமஸ்டிதான் தேவை என்று அந்த வகையிலே அதை நோக்கி செல்லக்கூடிய விதத்திலே இந்த தீர்மானத்தை நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி சர்வதேச சமூகம் ஐநா மன்றம் இந்த பொறி சுயநிர்ணய உரிமைக்கான பொறிமுறையை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இறுக்கமாக இதை வைப்பதன் ஊடாகத்தான் இதை நாங்கள் ஒரு மிகப்பெரிய அளவிலே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன் கொண்டு செல்ல முடியும். அதை நோக்கி நாங்கள் முன்னுக்கு செல்ல வேண்டும். அதை விடுத்து வெற்றி தோல்வி கிடையாது. நாங்கள் இத்தனை லட்சம் பேர் இந்த கோரிக்கையை கேட்டோம் என்று பட்டுக்கோட்டை தீர்மானம் எடுக்கப்பட்டது என்றால் பட்டுக்கோட்டை தீர்மானத்தை இப்பொழுது கைவிட்டது மாதிரி வந்துவிட்டது. ஆகவே மீண்டும் மீண்டும் சமஸ்டி என்று சென்று கொண்டிருக்கிறார். அவர் இலங்கை அரசாங்கம் சொல்லட்டும், நான் சமஸ்டியை தருகிறேன். அந்த வாக்கெடுப்பிலே ஈழத் தமிழர்கள் தீர்மானிக்கட்டும், உங்களுக்கு சுதந்திரம் வேண்டுமா இல்லையா. இதுதான் உலகின் பல நாடுகளிலே, கிழக்கு தீமோர் போன்ற பல நாடுகளிலே நடைபெற்ற விடயங்கள். ஆகவே நேரம் கருதி நான் அதை விடுத்து சுய நிர்ணய உரிமையை நாங்கள் பாவிக்கக்கூடிய ஒரு ஒரு சர்வதேச பொறிமுறையை பெற்றுத் தர வேண்டும் என்ற அழுத்தமான கோரிக்கையை இதன் ஊடாக நாங்கள் வைப்பதன் ஊடாக அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செல்ல முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.